அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலாவையோ முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தையோ தாம் ஆதரிக்கவில்லை என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திருநாவுக்கரசர் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அரசியல் சட்டத்தையே தாம் ஆதரிப்பதாகவும் கூறியுள்ளார். தமிழகத்தில் தொடர்ந்து காபந்து அரசாங்கம் இருப்பதை ஏற்க முடியாது என்றும் தெரிவித்துள்ள திருநாவுக்கரசர், ஆளுநர் வித்யாசாகர் ராவ் உடனடியாக தமிழகத்தில் நிலையான ஆட்சி அமைவதை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இதற்காக சட்டமன்றத்தை உடனடியாக கூட்ட வேண்டும் என கேட்டுக்கொண்ட அவர், அங்கு முதலமைச்சர் ஓ panneerselvam, அதிமுக பொதுச் செயலாளர் வி கே sasikala இருவரில் யாருக்கு சட்டமன்ற உறுப்பினர்களின் பெரும்பான்மை ஆதரவு உள்ளது என்பதை கண்டறிய வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
காங்கிரஸ் கட்சி சசிகலாவையும் ஆதரிக்கலை, பன்னீர்செல்வத்தையும் ஆதரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஆதரிப்பது அரசியல் சட்டத்தை. அரசியல் சட்டப்படி ஆளுநர் அவர்கள் செயல்பட வேண்டும். மத்திய அரசு அவரை செயல்பட அனுமதிக்க வேண்டும். ஏதாவது ஒரு முடிவெடுத்து கூப்பிட்டு ஒருத்தரை கூப்பிட்டு முதலமைச்சர் ஆக்கி வச்சுட்டு சட்டசபையில் எம்எல்ஏக்களை கூட்டி அந்த மெஜாரிட்டியை நிரூபிக்கிற அந்த பணியை, அந்த ஜனநாயக கடமையை, அரசியல் சட்டப்படி இருக்க செய்ய வேண்டிய அந்த காரியங்களை மேதகு ஆளுநர் அவர்கள் செய்ய வேண்டும்.
பாரதிய ஜனதா கட்சியில் சுப்பிரமணியன் சாமி ஒரு கருத்தும் கட்சியின் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அதற்கு மாறான கருத்தும் கொண்டிருப்பது அக்கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள குழப்பத்தையே காட்டுவதாக திருநாவுக்கரசர் விமர்சித்துள்ளார். இதுபற்றி கவலைப்பட வேண்டியவர் அக்கட்சியின் அகில இந்திய தலைவரான அமித்ஷா தான் என்றும் அவர் கூறினார்.